அத்தை சீக்கிரம் சொல்லுங்க அத்தை, என்னென்ன சமைக்கணும்னு. இப்பவே பாருங்க மணி ஆகுது, சீக்கிரம் சொல்லுங்க. ஆடா அவசரத்துக்கு பிறந்த கலா, இராண்டி கொஞ்ச நாளைக்கு தான் சரஸ்வதி வர சொல்லிக்கிறேன்ல, அவ என்னென்ன சொல்றான்னு கேட்டுன்னு அது செய்ய என்னையா கேட்டுன்னு இருப்ப. இரு வாரேன், நான் சரஸ்வதி கிட்ட என்னன்னு பேசின்னு சொல்றேன் இரு, அதுக்கு தானே கூப்பிட்டு இருக்கிறேன். அத்தை என்ன அத்தை இதில் செய்யறதுக்கு இருக்குது? எப்பயும் நம்ம அம்மாசிக்கு படைக்கிற மாதிரி செஞ்சிடலாம்ல, சோறு குழம்பு வாழைக்காய் பொரியல் இதெல்லாம் வச்சு எப்படி செய்யறோம் அது மாதிரி செஞ்சிட வேண்டியதானே. அப்புறம் தேசத்துக்கு என்ன செய்வா புதுசா? அவசரப்படாத கலா, கொஞ்ச நேரம் இரு. சரசே சீக்கிரம் வா சரசே, எம்மா நேரம் உங்க பொண்ணுகிட்டே பேசிட்டு இருக்கிற, அவ தான் உடம்பு முடியாம கிடக்குறாள், அவ ரெஸ்ட் எடுக்க விட்டு நீ வா சீக்கிரம். ஊர்ல இருந்து வந்தவொடனே பொண்ணுகிட்ட போய் பேச போயிட்டான். இவனுக்கு ஒரே ஜாலி தான் இனிமேட்டு. பக்கத்திலே பொண்ணு எல்லாம் இருக்கிறாங்க, பேசினே உட்காந்து இருப்பா. என்ன வேலை இனிமேட்டு? ஏன் இந்த மாதிரி பேசுறீங்க? உங்க நாத்தனார் தானே, இன்னும் சளி போட பேசுற மாதிரி இருக்குது. அவங்க வந்தது உங்களுக்கு பிடிக்கலையா? ஆமா பின்ன என்ன, இப்ப இவங்களுக்கு எல்லாருக்கும் சேர்த்து எல்லாத்தையும் செய்யணும் போனோம், இங்கே தங்கிட்டாங்க எல்லாம். என்ன பண்றது, இவங்களுக்கு ஒரு ஆள் வேலை செய்யணும் இனிமேட்டு. சளிப்பு இருக்காதா எனக்கு? அப்புறம் ஏன் சிரிச்சு சிரிச்சு பேசி உள்ள கூப்பிட்டீங்க? இங்க தங்க முடியாதுன்னு சொல்லிருக்கலாம்ல, அப்புறம் உள்ள கூப்பிட்டுட்டு இப்படி புலம்புறீங்க? அப்புறம் என்ன பண்றது கலா? அப்புறம் அவளுக்கு சொத்துல பங்கு இருக்குல்ல, அதான் உரிமையா வந்து உட்காந்து இருக்கிறா. இல்ல வருவாளா? அவங்க அண்ணன் சொத்தாச்சு, அதனால உரிமை கொண்டாடின்னு வந்திருக்கிறா. நாம எதாவது கேட்க முடியும்? ஒன்னும் கேட்க முடியாது. எப்படியா இருந்தாலும் அவங்களுக்கு சொத்து கொடுத்து தானே ஆகணும். நீங்க இப்ப கொடுக்காம அழகா வச்சாலும் அப்புறம் எப்படி என்னைக்கு இருந்தாலும் அவங்களுக்கு சொத்து கொடுத்தானே ஆகணும். அவளுக்கே நான் சொத்து பிரிச்சு தரணும்? அவளோட பெரிய பொண்ணையும் தான் அங்க கட்டி கொடுத்துட்டேன் திவ்யாவை. அடுத்தது அப்ப சின்ன பொண்ணையும் சரவணன் கட்டி கொடுக்க போறேன். அப்புறம் என்ன அவளுக்கு செலவு? அப்புறம் அதான் ரெண்டு பொண்ணுங்களும் இங்க வந்துட போறாங்க, அதுல பங்கு எல்லாம் இங்கேயே வந்து சேர்ந்துட போகுது திரும்ப. அப்புறம் எல்லாருக்கும் பங்கு தனியா தராங்களா? ஓ இதான் உங்க பிளான் அத்தை. அதனால சரவணுக்கு வந்து பூமாரியை கட்டி வைக்கலான்னு பாக்குறீங்களா? ஏன்னா நீங்க வந்து நல்லா பணக்காரங்களா என்ன வசதியா இருக்கவங்கள தான் பார்த்து கட்டுவீங்க. எங்க வீட்டுக்கு வந்து பொண்ணு கேட்கும் போது நீங்க அப்படித்தானே பண்ணீங்க, என்னென்னமா கேட்டீங்க. என்னடா இது பெரிய பொண்ணு இங்கே கட்டி எடுத்துக்கிட்டாங்க, அடுத்து சின்ன பொண்ணு இங்கே கட்டுறாங்களே அப்படின்னு பார்த்தேன். ஏ உங்களுக்குள்ள இப்படி ஒரு கணக்கு இருக்குதா? எனக்கு தெரியாம போச்சே. ம் ஆமா பின்ன காரணம் இல்லாம நான் இதெல்லாம் செய்யறேன்.
சரிங்க அத்தை, உங்ககிட்ட நான் ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சு கிடக்குறேன். எப்ப பார்த்தாலும் மாமாவுக்கு தான் வருஷம் வருஷம் நீங்க தேவசம் படைக்கிறீங்க. உங்க மாமியார் மாமனார்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் தேவசம் படைக்க மாட்டீங்களா? அவங்களால உயிரோட இருக்காங்க. அதுவா கலா, என் மாமனார் இருக்காரல்ல, அவரோட பொண்டாட்டி அதான் எனக்கு மாமியார். அவங்க வந்து என் புருஷன் சின்ன வயசே இருக்கும் போதெல்லாம் சண்டை போட்டுன்னு போயிட்டாளாம் அவ. அதுக்கப்புறம் என் மாமனார் தான் என் புருஷன் எல்லாரையும் வளர்த்தாராம் அவரு. என்னத சொல்றீங்க? உங்க மாமியார் சண்டை போட்டுன்னு போயிட்டாங்களா? ஆமாண்டி, நாங்க அவங்க வீட்டுக்கு வாக்கப்பட்டு போகும்போது மாமியார்லாம் கிடையாது, மாமனார் மட்டும்தான் இருந்தாரு. அப்புறம் என் புருஷன் இறந்தால அப்ப எல்லாத்தையும் காலி பண்ணி வரும்போது அவர் வந்து நான் வரமாட்டேன், இங்கே இருங்கம்மா, ஏமா அந்த ஊரை விட்டு போறீங்க அப்படின்னு சொன்னாரு. இல்ல இல்ல எங்களுக்கு பிடிக்கல இங்க இருக்கிறதுக்கு, இதுக்கு மேல நாங்க வெளியே எங்கன்னா போறோம்னு சொல்லிட்டு சொன்ன. அவர் வந்து நான் வரவே மாட்டேன் இந்த ஊரை விட்டு அப்படின்ட்டாரு. அப்புறம் அவர் ஒரு ஆசிரமத்துல சேர்த்துட்டு அப்புறம் நாங்க வந்துட்டோம் அங்கேயே பக்கத்துல. அவர் வரவே மாட்டேன்னு சொல்றாரு, நாம என்ன பண்ண முடியும்? அப்புறம் எனக்கு அங்க இருக்க பிடிக்கல, ஆனா நான் கிளம்பி வந்துட்டேன். ஆ, உங்க மாமனார் அப்ப நீங்க கைட்டு விட்டு வந்துட்டீங்களா அங்கேயே? இதான் சொல்லி உங்க கூட கூட்டு வராம ஆசிரமத்துல சேர்த்துட்டு வந்துட்டீங்களா நீங்க? அடியே என்ன கைட்டு விட்டேன் அது விட்டேன் இதுன்னு சொல்லின்னு இருக்கிற. நானும் ஆசைப்பட்ட கைட்டி விட்டேன், நான் வாங்க தான் சொன்னேன், அவர் வரமாட்டேன், நானு இங்கே தான் இருப்பேன் நானு அப்படின்னு சொன்னாரு. நானும் என்ன பண்றது அதுக்கு மேல? அப்புறம் அந்த ஆசிரமத்துல சேர்த்துட்டு வந்துட்டேன் நானு. சரிங்க அத்தை, அப்புறம் இந்த ஊருக்கு வந்தீங்களா? அதுக்கப்புறம் திரும்ப போய் அவரை பாத்தீங்களா? எப்படி இருக்காரு, ஏதா இருக்காரு? அட போடிக்கலா, அவரை சேர்த்துட்டு இங்க வந்து அப்புறம் ஒரு மாசம் கழிச்சு அவரை பார்க்கலாமேன்னு போனேன். நானும் என் பையனும் போனேன் பாரு, அங்க அவரு இல்ல. என்னங்க இங்க இருந்து ஒரு காணான்னு கேக்குறேன், அவர் போயிட்டாருமா, அவரு இங்க இல்ல, அவரு சொல்லாம கொள்ளாம ஒரு நாள் எங்கேயோ கிளம்பி போயிட்டாரு அப்படின்ட்டாங்க. அப்புறம் நான் தேடல வந்துட்டேன் நானு. ஓ, அப்ப மாமியாரு மாமனாரு ரெண்டு பேருமே உயிரோட இருக்காங்களா இல்லையானே உங்களுக்கு தெரியாது, அதனால தான் படைக்கலையா? நான் கூட வருஷம் வருஷம் என்ன இது மாமனார் மாமியார்லாம் இல்ல, புருஷன் தான் இறந்துட்டாரு, மாமியார் மாமனாருக்கு படிப்பாங்க பார்த்தா படைக்கவே மாட்டாங்களே நானும் வருஷம் வருஷம் நினைச்சிட்டே இருந்தேன். இப்பதான் தெரியுது அதோட விளக்கம் நானு. என்ன மதனி வெய்ய எப்படி காயுது இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிற? ஏன் உள்ளார அப்படி வந்து உட்கார வேண்டியதானே ஃபேன் போட்டுக்கினே? வெய்யத்தான் ஒரே கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துதே, ஏன் நூறு பாறங்கிட்டே தாண்டி வெயில் அடிக்குதாமே, ஏன் அங்க நின்னு கிடக்குறீங்க? ஏமா கலா, நீ இப்படி ஓரமா தான் வந்து நில்லா, நீ ஏன் வெயிலே நிக்கிற? ஆடா சரசு, வெய்ய காய்தான் அப்படி உட்காந்துனா கொஞ்சம் காத்து வரும் இந்த பக்கம், அதுக்கு தான் உட்காந்துருந்தேன். டேய் இவளை ஏன் கூட்டனா, என்ன சமைக்கலாம் தேவஸ்தத்துக்கு என்ன சமைக்கலான்னு சொல்றதுக்காக கூப்பிட்டேன். அப்படியே அவ அங்கேயே நின்று பேசினுக்கிறா. சீக்கிரம் சொல்லுங்க சொல்லுங்க அண்ணா. இருடே சரசு வரட்டும் என்னன்னு கேட்டுன்னு சொல்றேன்னு சொல்லிட்டு நிக்க வச்சிருக்கிறேன் நானு. சரி, இப்ப அண்ணனோட தேவஸ்துக்கு என்ன நல்லா சமைக்கணும்னு கேக்குறா அவ. என்ன சமைக்கலாம் சொல்லுங்க சரசு.
ஏன் மதனியா, நீயே சொல்ல வேண்டியதானே, இதுக்கே என்ன கூப்பிட்டுட்டு அந்த? என்னென்ன சமைக்கணுமோ வருஷம் வருஷம் நீங்க தானே சொல்லி சமைக்கிறீங்க, இப்பயும் அதே மாதிரி சமைச்சிட்டு போங்க. வருஷம் வருஷம் நான் சமைக்கிறேன் தான், இருந்தாலும் இப்ப நீ வந்திருக்கிறியே, நீ ஏதாவது சொல்லுவ, சரி செய்யலாம் தான். ஆ சரி மதனி, இரு சொல்றேன். ஆ என்னம்மா செய்யற? சரி கலா, நீ என்ன பண்ற? பாயாசம், இனிப்பு பச்சடி, தயிர் பச்சடி, அப்புறம் குழம்புல வந்து பொரிச்ச குழம்பு, மோர் குழம்பு, ரசம் வச்சிரு. அப்புறம் வந்து அதிரசம், எள்ளு உருண்டை, பைத்து மாவு உருண்டை செஞ்சிரு. அது போக திரட்டு பால், தேன் குழல், உளுந்து வடை, ஊறுகாய், தோகை இதெல்லாம் செஞ்சிருமா. என்னங்க இவ்வளோ தூரம் செய்ய சொல்றீங்க? என்ன நான் ஒண்டியா எப்படி இவ்வளோ தூரம் செய்யறது? இவ்வளோ தூரம் எனக்கு செய்ய தெரியாது. என்ன தேன் குழல் திரட்டு பால்லாம் சொல்றீங்க, அதெல்லாம் எனக்கு செய்ய தெரியாது. என்ன நீங்க புதுசு புதுசா வந்து இதெல்லாம் செய்ய சொல்றீங்க? என்ன மாதிரி நீ தேன் குழல் திரட்டு பால்லாம் என்னன்னு கேக்குறா, இதெல்லாம் நீ சொல்ல மாட்டிய நீ? சும்மா சாம்பார், ரசம், பாகக்காய் பொரியல் இதே செஞ்சு முடிச்சிடுறீங்களா? இதெல்லாம் செய்யணுன்றது தெரியாதா மதனி உனக்கு? எனக்கு தெரியும் சார், இருந்தாலும் இதெல்லாம் உங்களுக்கு செய்ய தெரியாது. அதுக்கு நான் உட்காந்து பக்கத்துலேயே சொல்லி கொடுத்துனே இருக்கணும். ஆனாலும் இவ்வளோ செய்ய சொல்றதே கிடையாது நானு. உனக்கு என்ன வருமா அதே செய்யுங்கன்னு சொல்லிடுறது. ஏன் வருஷம் வருஷம் போன வருஷம்லாம் உன் பொண்ணு தான் சமைச்சா, அவ்வளோதான் தெரியாது என்ன? அப்புறம் ஏதோ உனக்கு தெரிஞ்சதே செய்யுமா, ஏன் கஷ்டப்பட்டுங்க நானும் விட்டுட்டேன். இந்த வருஷம் வந்திருக்கிறா ஊர்ல இருந்து, இப்போ அஞ்சு வருஷமா ஊர்ல இல்லை, அப்பதான் வந்தா. சரி இவளை செய்ய சொல்லலாம்னு சொன்னா இவளும் தெரியாதுன்றா, என்ன பண்றது? நமக்கு தெரிஞ்சதெல்லாம் இவளுக்கு தெரிய மாட்டுது. சரி இவ்வளோ தூரம் செய்யணுமே, இது நான் ஒரு ஆள் எப்படி செய்யறது? சும்மா சோறாக்கி குழம்பு ரசம் வாழைக்காய் பொரியல் எதாவது செய்ய சொல்லுங்க, பார்த்தா மாத்திரம் செய்ய சொல்றீங்க. இவ்வளோ என்னால் ஒரு ஆளால் செய்ய முடியாது. ஏன் சார்ஜா இவ பாரு மூக்காலே அழுவுறா, நீ என்ன பண்ற? இவ கூடயே போயிட்டு பக்கத்துலயே இருந்து என்ன நான் செய்யணும்னு கொஞ்சம் உதவி செய்ய சார்சு. எனக்கு கால் வலிக்குது, நான் வந்து அங்க நிக்க முடியாது, நீ கொஞ்சம் சொல்ற என்னன்னு அவ கூட இருந்து. உன் பொண்ணு தான் அப்புறம் உடம்பு சரியில்லைன்றா, அப்புறம் வேற யார் இருக்கிறா? என் பொண்ணு வந்து அவ ஒரு கூறு கட்ட குக்கர், அவ அவளுக்கு ஒண்ணுமே தெரியாது, தின்ன மட்டும்தான் தெரியும், ஒண்ணு கூட சமைக்க தெரியாது. இதுல வேற எங்க போய் அவனை கட்டிக்கின்னு எங்க போய் என்ன ஆசைப்பட போறாள் தெரியல. என் பேரு கெட்ட பேர் ஆக்கிடுவா போல. என்னத்தான் உங்க அம்மா வீட்டுல செஞ்சு சொல்லி கொடுத்தாங்கன்னு என்ன பண்ண போறா? நானும் கத்துக்கிட்டே அன்னிக்கிட்ட கேட்டு கத்துக்கிட்டேன்னு சொன்னா அவ எதுவுமே கத்துக்க மாட்றா. அவளையும் கூட ஈத்துன்னு போங்க, ஈத்துன்னு போய் கூட என்னென்ன செய்யறீங்களோ அவளுக்கு சொல்லிக் கொடுங்க. எப்பயாவது கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துலயே கத்துக்கிட்டோம். ஆ சரி மதனியே. ஏமா கலா வா, உனக்கு நான் என்ன செய்யணும்னு சொல்லி தரேன். அடுத்த தடவைலாம் நீ எதை செய்யணும்னா யாரையும் உதவி கூப்பிடக்கூடாது. எல்லாத்தையும் நான் சொல்லி தரத அழகா கப்ப க பக்குவமா கத்துக்கணும். என்ன?
ஆ சரி சரி, நீங்க என் கூட வரீங்களா? அப்பா இப்பதான் நிம்மதியா இருக்கு எனக்கு. என்னையே ஒரு ஆளை தனியா செய்ய சொல்லிட்டீங்களேன்னு பார்த்தேன் நானு. சரி வாங்க, நான் போய் சமையல் ஆரம்பிப்போம். அப்புறம் மதினி, உன் பையன்கிட்ட கடைக்கு போயிட்டு பழம் வாங்கிட்டு வர சொல்லு. என்ன சரசா, நீ அதை பத்திலாம் கவலைப்படாத. நேற்று அதெல்லாம் லிஸ்ட் எழுதி கொடுத்து என்ன நான் வாங்கிட்டு வரணுமோ வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த சமைக்கிற வேலை மட்டும்தான் பாக்கி. நேற்று எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தாச்சு சரசா. ஆ நேற்றே வாங்கிட்டு வந்தாச்சா? சரி மாதினி, அப்ப நாங்க சமையல் மட்டும் செஞ்சா போதுமா? சரி சரி வாமா கலா, நீ பேசிட்டே இருந்தா அப்புறம் டைம் ஆகும். அப்புறம் எல்லாம் சாப்பிடணும் பாரு, மதிய சாப்பாடு. சார், சூர்யா சார், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அங்க சாப்பிட வாங்கன்னு தாத்தா உங்க அப்பா எல்லாம் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. நீங்க இங்க உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வா பூமாரி, ஒரு கிஃப்டோட ரெடி பண்ணிருக்கேன். சரி அதை முடிச்சுட்டு வரலான்னு பார்த்தா அதுக்குள்ள நீயே சாப்பாடு எடுத்துட்டு வந்துட்டியா?
கிஃப்டா? கிஃப்ட் யாருக்கு? இங்க திரும்ப விசேஷத்துக்கு போறீங்களா இல்ல உங்க கேர்ள் ஃப்ரெண்டுக்கா?
ஆமா பூமாரி, என்னோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு தான் கொடுக்க போறேன். எப்படி கரெக்டா சொன்னேன்?
நான் எங்க கரெக்டா சொன்னேன் நானே? யாருக்கு கொடுக்க போறீங்கன்னு கேட்டேன் நானே, கரெக்டா சொன்னேன்றீங்க. சரி சரி, யார் அந்த கேர்ள் ஃப்ரெண்டு? இருப்பேன் தான் சொல்லுங்க, இல்ல சொல்ல வேணாம், சும்மா தான் கேக்குறேன்.
அதுவாங்க உங்களுக்கு தான், உங்களுக்கு தான் கிஃப்ட் ரெடி பண்ணிருக்கேன்.
ஆ எனக்கா? எனக்கே கிஃப்ட் ரெடி பண்றீங்க? நானா உங்க கேர்ள் ஃப்ரெண்டா நானே? நீங்களா எப்படி கேர்ள் ஃப்ரெண்டு சொல்லலாம்? என்கிட்ட நீங்க கேட்கணும், என் கூட ஃப்ரெண்டா பழக ரெடியானு. அப்புறம் தான் நீங்க வந்து கேர்ள் ஃப்ரெண்ட்லாம் சொல்லணும். நீங்க எப்படி என்ன கேர்ள் ஃப்ரெண்ட் நீங்க முடிவு பண்ணீங்க? உங்க வீட்டுக்கு நான் எடுத்தாங்க, அவ்வளவுதான், கிளம்ப போறேன், கேர்ள் ஃப்ரெண்டுன்னு சொல்றீங்க. சரி அப்படியே கூட வச்சுக்கோங்க. எனக்கே நீங்க கிஃப்ட் கொடுக்க போறீங்க? ஏன் கிஃப்ட் கொடுக்குறீங்க?
கேர்ள் ஃப்ரெண்டா வச்சுக்கணுமா? வேற வேற எப்படி வச்சுக்கலாம் நீங்களே சொல்லுங்க.
நீங்க கேர்ள் ஃப்ரெண்டாவும் வச்சுக்க தேவையில்ல, எதுவும் வச்சுக்க தேவையில்ல. நீங்க வந்து என்ன ஒரு ஆள் பார்த்ததே மறந்துடுங்க, ஓகேவா? இன்னும் ஒரு கால் மணி நேரத்துக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இப்படி ஒரு ஆள் வந்ததே மறந்துடுங்க.
ஏங்க ஏன் அப்படி சொல்றீங்க? மறக்கிற அளவுக்கு என்ன நடந்து போச்சு? ஏன் அப்படி மறக்க சொல்றீங்க? சிரிச்சு தான் பேசுறீங்க, ஆனா கொஞ்சம் கரடாவும் பேசுறீங்க. ஒண்ணுமே புரிய முடியலையே. உங்களை எப்படி தான் புரிஞ்சுக்கிறது?
நீங்க ஏன் என்ன புரிஞ்சுக்கணும் சொல்லுங்க? என்ன புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க? அதனால அதை அப்படியே விட்டுருங்க. இந்த சா- தோசையை சீக்கிரம் சாப்பிடுங்க.
தோசையை சீக்கிரம் சாப்பிடணுமா? ஏன் தோசை சீக்கிரம் சாப்பிடணும்? நான் ட்ரெயினா பிடிக்க போறோம் நம்ம.
ஆட என்னங்க நீங்க சும்மா குறு குறுக்கு கேள்வி கேட்டுனே இருக்கீங்க. நான் இப்ப என்ன பண்ணணும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா ஞாபகம் இல்லையா? மணி என்ன ஆகுது பாருங்க, மணி ஒன்பதே கால் ஆகுது. நான் போய் பஸ் ஏறணுமா இல்லையா? பத்து மணிக்கு பஸ் சொல்லியிருந்தேன்ல. சின்ன பிள்ளை தனமா கேட்டுட்டே இருக்கீங்க. ஏன் என்கிட்ட விளையாடுறீங்களா நீங்க? விளையாடுறதெல்லாம் போதும், நீட்டிக்கங்க, சீக்கிரம் சாப்பிடுங்க. சும்மா கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பீங்க.
அடாடாடாடாடா, ரொம்ப தான் சிரித்துக்கிறீங்க. சரி சரி கொடுங்க சாப்பிட்றேன். நீங்க போய் அதுக்குள்ள போயிட்டு கிளம்பி வாங்க. இனிமே உங்க ஊருக்கு போறதுக்கு பஸ்ஸே இல்லாத மாதிரி தான் பேசுவீங்க. நான் வேணா பைக்ல ஏற்றிட்டு போய் உங்க வீட்டுல விடவா?
நீங்க ஒரு ஆணையும் கொடுக்க தேவையில்ல. நீங்க என்ன பஸ் ஸ்டாண்ட்ல மட்டும் விடுங்க. சும்மா வீடு வரைக்கும் இட்டுன்னு போறாரா ஒரு வீடு வரைக்கும். வீட்டுக்கு போயிட்டு நான் திட்டு வாங்கணும், நீங்களும் திட்டு வாங்கி வீடு திரும்பணும். அதான் அதுக்கு தான் ஆசைப்படுறீங்களா நீங்க? பஸ் பத்து மணிக்கு இட்டுன்னு போய் சீக்கிரம் சாப்பிட்டு வந்து இட்டுன்னு போங்கன்னு சொல்றேன், வீட்டுல போய் விடுவான்னு கேட்டு இருக்கீங்க.
ஏங்க ஏன் அந்த மாதிரி பேசுறீங்க? நான் ஜாலியா தானே பேசுறேன். நீங்க இப்படி தான் பேசுவீங்களா? உங்க ஃப்ரெண்டு கூட இப்படி தான் பேசுவீங்களா? நான் ஜாலியா பேசுறதுக்கெல்லாம் நீங்க கொஞ்சம் லைட்டா சீரியஸாவே பேசுறீங்க. போங்க.
என்னங்க நீங்க நிலைமையே புரிஞ்சுக்க மாட்டீங்க. மணி ஆகுது இல்ல, அப்புறம் நேற்று நைட்டே வீட்டு போய் சேர வேண்டிய ஆளு நானு. சரி காலைல வர சொல்லியிருந்தேன், சீக்கிரமா தூங்கி எழுந்து காலையிலே வந்துரு நாங்க ஏழு மணி பஸ்ஸுக்கு. அப்புறம் சரி பார்த்தா நான் லேட்டா எழுந்துட்டேன். எழுந்து அப்புறம் கிளம்பல. சரி இந்த பஸ்ஸுக்காவது போலாம் பாக்குறேன். எனக்கு அந்த ஒரு டென்ஷன் தாங்க இருக்கு. ஏதோ எங்க அம்மா ஒத்துக்கிட்டாங்க வீட்டுல எங்க அந்த வீட்டுல இருக்கவங்களுக்கு எங்க அக்கா இருக்காங்க பாரு, அவங்களாம் தெரிஞ்சுன்னா என்ன திட்டுவாங்க. ம் இன்னும் ஃபோன் வரல, ஃபோன் வந்து என்ன திட்டுவாங்க. அந்த டென்ஷன்ல பேசுறேங்க நான், வேற ஒண்ணும் இல்ல. இதே நம்ம நீங்க எனக்கு சொந்தக்காரங்களா நீங்க? இந்த மாதிரி ஒரு வீட்டுல இருக்கிறதே தப்பு. அதுல நீங்க வந்து பொறுமையா இருந்து போ வர இட்டுன்னு போய் விடுறோம் அப்படின்றீங்க. கொஞ்சம் அட்வான்டேஜ் எடுத்துக்கிற மாதிரி இருக்கு.
ஏன் ஏன் உங்க வீட்டுல அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டா? உங்க மேல நம்பிக்கை இல்லையா? இல்ல அந்த சுத்தி இருக்க மனுஷங்க மேல நம்பிக்கை இல்லையா? என்ன விஷயம்? ஏன் அந்த அளவுக்கு கத்திட்டு வாங்க உங்க வீட்டுல?
ஆமா, அந்த அளவுக்கு தான் எங்க வீட்டுல ஸ்ட்ரிக்ட், ரொம்ப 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 ஸ்ட்ரிக்ட். போதுமா? ம்
சரிங்க சரிங்க, ஸ்ட்ரிக்டாவே இருங்க. சரி தோசையை கொடுங்க. சரி இந்தாங்க அந்த கிஃப்ட் யாவது பிடிங்க. அதையும் வாங்க மாட்டேன், எங்க வீட்டுல யாராவது சொல்லுவாங்கன்னு சொல்லாதீங்க. தயவு செஞ்சு இந்த கிஃப்ட்டை வாங்கிக்கிங்க.
நீங்க சொன்னாலும் சொன்னாலும் எங்க வீட்டுல கேள்வி கேட்பாங்க தான். ஆனா இந்த கிஃப்ட் நீங்களே வச்சுக்கோங்க. எனக்கு கிஃப்ட் வேணாம், ஒண்ணும் வேணாம். ம் எதுக்கு நீங்க எனக்கு கிஃப்ட் கொடுக்குறீங்க சொல்லுங்க?
என்ன பூமாரி இந்த மாதிரி கேட்கற? ஒரு கிஃப்ட் தானே, யார் வேணா யாருக்கு வேணா கொடுக்கலாம். ஏதோ ஒரு அன்பளிப்பு தான். சரி எங்க வீட்டுக்கு வந்தீங்க, அந்த ஞாபகமா நாங்க கொடுக்குற ஒரு பரிசா வச்சுக்கோங்க. அதை ஏன் அப்படி நினைக்கிறீங்க? ஒரு அன்பின் வெளிப்பாடு தானேங்க இதெல்லாம்.
ஐயோ தாங்க முடியல. அன்பின் வெளிப்பாடா இது? ம் ரொம்ப தான் அன்பு வழிஞ்சு ஓடுது. அன்பின் வெளிப்பாடா, அன்பின் வெளிப்பாடு. அன்பின் வெளிப்பாட வெளியே விடாம மனசுக்குள்ளே வச்சுக்கிங்க. மனசுல இருக்க அன்பு எல்லாத்தையும் வெளியே கொட்டிட்டா அப்புறம் அது பிரச்சனை ஆயிடும். நேரம் பார்த்து அன்பை வெளிக்காட்டுங்க. என்ன
என்னது அன்பை நேரம் பார்த்து வெளியே படுத்தணுமா? என்ன சொல்ல வரீங்க? புரியல எனக்கு. நானே ஒரு குழப்பவாதி, நீங்க பேசுறது இன்னும் கொஞ்சம் எனக்கு குழப்பமாவே இருக்கு. என்ன சொல்ல வரீங்க?
சோபா, இதுக்கு உங்களுக்கு விளக்கம் கொடுக்கணுமா? சரி, இப்ப நீங்க ஒருத்தவங்க மேல விரும்புறீங்களோ இல்ல அவங்க உங்களுக்கு பிடிச்சிருக்குனாலோ டக்குன்னு உங்க எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிலாம் சொல்லக்கூடாது. உங்க கூட ஃப்ரெண்டாவோ ஏதாவது பழகிறேன்னா சொல்லக்கூடாது. கொஞ்சம் நேரம் பார்த்து பொறுமையா அவங்க வந்து இப்ப நீங்க உங்களை பார்த்தோன்னே அவங்களை பிடிக்கும். ஆனா அவங்களுக்கு வந்து உங்களை பார்த்தோன்னே பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்களுக்கு போக போக தான் பிடிக்கும். அப்ப வந்து அவங்களுக்கும் உங்களை பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா அப்ப வந்து உங்களை அன்பு வெளிக்காட்டலாம். அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு உங்களை பிடிக்காம இருக்கலாம். அப்ப வந்து நீங்க அன்பு வெளிக்காட்டினா அது வந்து சரியா படாது. புரியுதா? அதனால அன்பை வேஸ்ட் பண்ணாதீங்க.
ஓ அப்படியா, சரி. இத மூலியமா நீங்க என்ன சொல்ல வரீங்க? உங்களுக்கு என்ன பிடிக்கலன்னு சொல்ல வரீங்களா?
அப்படிலாம் இல்ல, சும்மா பொதுவா சொன்னேன், அவ்வளவுதான். ஓகேவா? நான் போயிட்டு கிளம்புறேன். இங்கே உங்ககிட்ட பேசினே இருந்தேன்னா இந்த பத்து மணி பஸ்ஸையும் நான் விட்டுருவேன் நான். அதுக்கப்புறம் எங்க வீட்டுல இருந்து ஆள் தேடிட்டு இங்கே வந்துருவாங்க.
ஆ சரி, போயிட்டு கிளம்புங்க. அப்புறம் நீங்க சாப்பிட்டீங்களா? கிளம்புற அவசரம் சாப்பிடாம வந்துடாதீங்க. வெயில் வேற வெளியே ஜாஸ்தியா இருக்குது, அப்புறம் மயக்க போட்டு விழுந்துடாதீங்க.
ஆ அதெல்லாம் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு தான் நானே மற்றவங்களுக்கெல்லாம் பரிமாறனே. நான் கிச்சன்லேயே சாப்பிட்டுட்டேன். அதனால நீங்க ரெண்டும் கவலைப்படாதீங்க ரொம்ப.
ஐயோ உங்ககிட்ட பேசவே முடியலங்க, ரொம்ப எதிரும் புதிருமாவே பேசுறீங்க, எதுவுமே பேச முடியல. ஏய் சொன்னாலும் வந்து சிரிச்சிட்டே பேசுறீங்க தவிர ஆனா வந்து கடுக்கடுக்கன்னு பேசுறீங்க. போங்க, சரி போயிட்டு கிளம்புங்க போங்க. எப்பா தாங்க முடியல.
சரி, அப்புறம் எப்படிதான் பேச சொல்றீங்க நீங்க? உங்ககிட்ட ஜாலியா சிரிச்சு பேசுறதுக்கு நீங்க என்ன என்னோட சொந்தக்காரங்களா இல்ல என்னோட ஃப்ரெண்டா? என்ன வரவு நீங்க? நான் ஏன் உங்ககிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசணும்?
ஓ சிரிச்சு பேசுறதுக்கு ஏதாவது ஒரு லிங்க் வேணுமா? சரி ஒரு ஃப்ரெண்டா நினைச்சுக்கங்க.
ஃப்ரெண்டாவா? ஃப்ரெண்டா வேணாம், அண்ணனா நினைச்சுக்கவா?
ஆ அண்ணனாவா? நீங்க எதுவுமே நினைக்க வேணாங்க. அண்ணனாவும் நினைக்க தேவையில்ல, தம்பியாவும் நினைக்க தேவையில்ல, ஏதோ ஒரு ஆள் அப்படின்னே நினைச்சிடுங்க போதும். அண்ணனா நினைக்கிறாங்களா? அண்ணனா? சரி போய் கிளம்புங்க போங்க போங்க. என்னங்க போற மாதிரி போயிட்டு சைடில் திரும்பி பாக்குறீங்க, என்னோட ரியாக்ஷனை பாக்குறீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. திரும்ப கொடுக்க கூடாதுன்னு சொல்றீங்களா? எப்படி? அப்பா திரும்ப கொடுக்க கூடாது போல. சரி சரி, நான் நேராவே பார்த்து போறேன்.
என்ன இந்த பொண்ணு இந்த கிஃப்டை கூட வாங்க மாட்டேன்னுது, எப்படி இந்த கிஃப்ட் அவகிட்ட கொடுக்கலாம்? ஐயோ இந்த பொண்ணு ரொம்ப என்ன பண்ணலாம்? சரி எப்படியா கொடுப்போம், போறதுக்குள்ள எப்படியாவது சொல்லி சமாளிச்சு கொடுத்துருவோம், வாங்காமலே போயிடுவாங்க.
சூர்யா சார் சீக்கிரமா சாப்பிடுங்க. ஏன் தனியா உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க? இப்படியே பேசிட்டே இருந்தீங்கன்னா டைம் ஆயிடும்.
ஏங்க நீங்க வாங்க போயிட்டு தானே இருக்கீங்க, அப்படியே திரும்பி திரும்பி பார்த்துட்டே போறீங்க?
ஆ, உங்களை திரும்பி திரும்பி பார்த்தா எனக்கு புண்ணியம் கிடைக்குமா? அதான் உங்களை திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்கேன் நானு. சாப்பிடுங்க, சாப்பிட்றத விட்டு தனியா என்ன பேசிட்டு கிடக்குறீங்க? சாப்பிடுங்க சீக்கிரம்.